வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் டாபிக் என்ன அப்படின்னா, ரம்புட்டான் பழம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழத்தை நம்ம பார்த்துருப்போம். அந்த ரம்புட்டான் பழம் பார்த்தீங்க அப்படின்னா வளவளப்பாக இருக்கும். அது சாப்பிடும்போது உள்ளே இருக்கக்கூடிய அந்த கொட்டை வந்து ரொம்ப பெருசாக இருக்கும். இந்த ரம்புட்டான் பழம் பெரியவர்களுக்கு சாப்பிட உகந்தது. சின்னவர்களுக்கு, சின்ன பசங்களுக்கு அதை கொடுத்து சாப்பிட்டுக்கோப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரிஸ்கை எடுக்க வேண்டாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா திருநெல்வேலி மாவட்டம் மேலப்பாளையத்தில் ரியாஸ் அப்படிங்கிற 5 வயது சிறுவன் அந்த ரம்புட்டா பழம் சாப்பிடும்போது அதனுடைய கொட்டை வந்து சிக்கி, அந்த பழம் சிக்கி அந்த பையன் வந்து மூச்சு திணறி இறந்து போயிருக்காருங்க. இப்போ ரீசெண்டாக நடந்தது. ஸோ நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த பழம் வந்து வளவளப்பாக இருக்கும் பார்த்தீங்களா, வளவளப்பாக இருக்கும்போது சாப்பிடும்போது டக்குன்னு உள்ள தொண்டைக்குள்ளே டக்குன்னு போகிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. கொட்டையும் ரொம்ப பெருசாக இருக்கும். அதனால பெரியவர்கள் சாப்பிட்றதுல பிரச்சனை இல்லை, சின்ன பசங்களுக்கு அதை எடுத்து கொடுக்கும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும், இல்லை கொடுக்காம இருக்கிறதே நல்லது அப்படின்னா நிறைய பேர் கருத்து தெரிவிக்கிறாங்க. ரொம்ப மிக முக்கியமான பதிவாக இதை நான் பார்க்குறேன், அதனால தான் நான் ஷேர் பண்ணேன். இது ஃபர்ஸ்ட் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோன்னா, குரேஷியாவில் ஒரு செஸ் காம்படிஷன் நடக்குது. இதில் நம்ம இந்தியன் பிளேயர் குகேஷ் இருக்கார்ல, அவர் கலந்துக்கிறாரு. கார்ல்சனும் அந்த காம்படிஷனில் கலந்துக்கிறாரு. குகேஷுக்கும் கார்ல்சனுக்கும் மேட்ச் நடக்க இருக்கு. அதுக்கு முதல் நாள் பார்த்தீங்க அப்படின்னா கார்ல்சன் என்ன தெரியுமா சொல்கிறாரு, இதுக்கு முன்பாகவே உங்களை குகேஷ் வந்து வீழ்த்தியிருக்காரு, இப்போ நீங்கள் என்ன ஜெயிப்பீங்களா இல்லை உங்களுடைய பார்வை என்ன அப்படின்னு நிருபர்கள் கேள்வி எழுப்பியிருக்காங்க. அதுக்கு என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு, இந்த காம்படிஷனில் நான் போட்டியிடக்கூடிய பிளேயர்ஸ்லேயே வீக்கான பிளேயர்களில் ஒருத்தர் இந்த குகேஷ், அவரை நான் வீக்கான பிளேயரை தான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. கொஞ்சம் ஓவராக பேசிட்டாரு. எப்போ ஜூலை 2ஆம் தேதி இந்த பேச்சை பேசுகிறாரு. ஜூலை 3ஆம் தேதி கார்ல்சனுக்கும் குகேஷுக்கும் போட்டி நடக்குது. அதில் குகேஷ் மீண்டும் கார்ல்சனை வீழ்த்தியிருக்காரு அப்படிங்கிற ஒரு ஹாப்பி அப்டேட் கிடச்சிருக்கு. அதனால தான் ஓவர் கான்ஃபிடென்ட் உடம்புக்கு ஆகாது அப்படிங்கிறத சொல்லுவாங்க, இதனால தான் சொல்லுவாங்க. இது டாபிக் 2. டாபிக் 3 என்ன பார்க்க போகிறோம், ஷர்மிளா அப்படிங்கிற ஒருத்தங்க. இவங்க பார்த்தீங்கன்னா விசிகாவுடைய சப்போர்ட்டரு. இவங்களுடைய ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா விசிகாவுடைய எம்எல்ஏ, திருப்போரூர் எம்எல்ஏ SS Balaji அவர்களுடைய ஒய்ஃப் தான் ஷர்மிளா அவர்கள். இவங்க சமீபத்தில் அஜித்குமாருடைய லாக்அப் டெத் நடந்துச்சுல, அது தொடர்பான ஒரு டிபேட் ஷோல பேசும்போது பாஜக ஆளக்கூடிய உத்தரப்பிரதேசத்தில் ஒரு வருஷத்துக்கு 500 லாக்அப் டெத் வந்து நடக்குது, அதை பற்றியெல்லாம் யாரும் பேச மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு கொந்தளிச்சு பேசியிருக்காங்க. இது ஒரு பெரிய வைரலாக அந்த வீடியோ ஷேர் ஆகி பலரும் தங்களுடைய கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்காங்க. முதல்ல தமிழகத்தில் ஒரு இஷ்யூ நடக்குது அப்படின்னா உடனே அதிமுக ஆட்சியில் அது நடந்துச்சுல, அப்போ எங்கே போனீங்க அப்படிங்கிற கேள்வியெல்லாம் எழுப்பாதீங்க. உதாரணத்துக்கு மழை வெள்ளத்தினால சென்னை பாதிக்கப்படுதுல, அப்போது பொதுமக்கள் யாராவது கேள்வி எழுப்பும்போது அதிமுகவினர் பாஜக போன்ற எதிர்கட்சிகள் கேள்வி எழுப்பும்போது உடனே திமுகவுடைய சப்போர்ட்டர்ஸ் செம்பரம்பாக்கம் டேம்ல தண்ணீரை வந்து திறந்து விட்டாங்க அதிமுக ஆட்சியில் அப்படின்னு சொல்லிட்டு அதே பாயிண்டை இப்போ வரைக்கும் கிட்டத்தட்ட 10 வருஷம் ஆக போகுது, இப்போ வரைக்கும் அதையே திமுகவினர் சொல்றாங்க.
ஏன் இன்னும் சென்னையில் மழை பெஞ்சிச்சுன்னா தண்ணீர் தேங்குது அப்படின்னு கேட்டால் உடனே செம்பரம்பாக்கம் மேட்டரை வந்து இழுத்துறாங்க. அதே மாதிரி தான் ஏதாவது ஒரு சட்டம் ஒழுங்கு இஷ்யூ நடக்கும்போது பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலத்தில் அது நடக்குது இது நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஏன் வந்து இந்த கம்பேரிசன்? உத்தரப்பிரதேசத்தில் நாங்கள் ஓட்டு போடலைல்ல, குஜராத்தில் நாங்கள் ஓட்டு போடலைல்ல, நாங்கள் ஓட்டு போட்டது தமிழ்நாட்டில் தானே, அப்போ நாங்கள் தமிழகத்தில் நடக்கக்கூடிய விஷயங்களை பற்றி தானே பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜக சிலர்லாம் கேள்வி எழுப்புறாங்க. இது ஒரு பெரிய டிபேட்டாக மாறி இருக்கு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த ஷர்மிளா தமிழகத்தில் 24 லாக்அப் டெத் ஏன் லாஸ்ட் 4 இயர்ஸில் நடந்திருக்கு அப்படின்னு கேட்கப்பட்ட கேள்விக்கு பாஜக ஆளக்கூடிய யூபியில் 500 நடந்திருக்குல்ல, அதை பற்றி பேச மாட்டீங்க அப்படின்னு சொன்னதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, காவல்துறை மக்கள் இடையேயான பாண்டிங்கு ரொம்ப சூப்பராக இருக்கணும். அதனால தான் காவல்துறை உங்கள் நண்பன் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடியெல்லாம் காவல்துறையினருடைய வாகனத்தில் எழுதப்பட்டிருக்கும். ஸோ அவ்வளவு பாண்டிங் நல்லா நெருக்கமாக இருந்தால் தான் ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா பயப்படாமல் காவல் நிலையத்துக்கு வந்து புகார் கொடுக்கறது, இது மாதிரி ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் இருக்கும். இது ஒரு இடத்துல சொதப்பும் போது காவல்துறையினர் மீது பொதுமக்களுக்கே பயம் வரும்போது அது ஒரு பெரிய ஒரு பிரச்சனைக்குரிய ஒரு இடத்துக்கு கொண்டு போயிடும். அதனால தான் காவல்துறை மக்கள் இவங்களுக்கு இடையான பாண்டிங் ரொம்ப சூப்பராக இருக்கணும். ஸோ இப்போ பாஜகவினர் அண்ணாமலை காவல்துறையில் பணியாற்றிய போது நடந்த ஒரு இன்சிடென்ட்டை ஷேர் பண்ணுறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, பெங்களூருடைய டிசிபியாக அண்ணாமலை இருந்தப்ப Kumaraswamy lay out police station இருக்குல்ல, அந்த போலீஸ் ஸ்டேஷனில் பார்த்தீங்கன்னா புகார் கொடுப்பதற்காக வந்த ரெண்டு பெண்களை அந்த காவல் நிலையத்தில் இருந்த ஒருத்தர் அடிச்சாராரு. இது அப்போ டிசிபியாக இருந்த அண்ணாமலைக்கு இந்த செய்தி போன உடனேயே அண்ணாமலை என்ன தெரியுமா பண்ணுறாரு, அந்த காவல் நிலையத்தில் இருந்த எல்லாத்தையுமே ஒரே நாளில் டிரான்ஸ்ஃபர் பண்ணுறாரு. மொத்தம் பார்த்தீங்கன்னா 71 போலீஸ்மேன் ஒரே நாளில் டிரான்ஸ்ஃபர் செய்யப்படுறாங்க. அண்ணாமலை அந்த டிரான்ஸ்ஃபர் ஆர்டரை வந்து அவர் தான் ஆர்டர் போடுறாரு. அப்போ என்ன விளக்கம் கொடுக்குறாரு அப்படின்னா, புகார் கொடுக்க வந்த பெண்கள் மீது ஒரு காவல் நிலையத்தில் தாக்குதல் நடத்தப்படுது அப்படின்னா வேற யார் அந்த காவல் நிலையத்துக்கு புகார் கொடுக்க வருவா, நம்ம வந்தாலும் நம்ம மேலே தாக்குதல் நடத்தப்படுமோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு பேனிக்கு பொதுமக்களுக்கு உருவாகும்ல. அப்படி உருவாகவே கூடாது. தங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா தைரியமாக காவல் நிலையத்துக்கு வந்து புகார் கொடுக்கக்கூடிய அந்த ஒரு பக்குவத்தை காவல்துறையினர் பொதுமக்களுக்கு உருவாக்கணும். அந்த நம்பிக்கையை காவல்துறை கொடுக்கணும். ஆனால் இதில் அந்த பிரச்சனை, அந்த பேசிக்லேயே ஒரு பிரச்சனை வந்ததுனால தான் ஒரே நாளில் 71 பேரை நான் டிரான்ஸ்ஃபர் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சமீபத்தில் ஒரு நேர்காணலில் கூட பேசியிருக்காரு. அந்த வீடியோவை இப்போ பாஜகவினர் ஷேர் பண்ணி இப்படி தான் பொதுமக்களுக்கு காவல்துறைக்கும் இடையே வந்து நல்ல ஒரு க்ளோஸான ஒரு பாண்டிங் இருக்கணும் எப்போதுமே. அண்ணாமலை ஐபிஎஸ் ஆஃபீஸராக இருந்தப்ப அதை செஞ்சு காட்டினவர் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜகவினர் ஷேர் பண்ணுறாங்க. இப்போ அண்ணாமலை இதுக்கெல்லாம் என்ன சொல்யூஷன் அப்படின்னா போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல ரிஃபார்மை கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காரு. அதை தமிழக அரசாங்கம் கேட்டு அந்த டைரக்ஷனில் போகணும், அப்போ தான் இது மாதிரியான பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் சொல்யூஷன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்களும் இப்போ பேசுகிறாங்க. இது ஒரு பேசுபொருளாக மாறி இருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.